நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. ஜெயங்கொண்டம் அருகே ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக திருவிழா. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் அருகே உள்ள தென்கச்சி பெருமாள் நத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 7ஆம் தேதி கணபதி கோமத்துடன் கும்பாபிஷேக நிகழ்வுகள் தொடங்கியது. 3 கால யாகசாலை பூஜை, நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, கும்ப அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பூர்ணாகுதி செய்யப்பட்டு ஹோமம் நிறைவு செய்யப்பட்டது. தொடர்ந்து கிராம முக்கியஸ்தர்கள் தலைமையில் கடம் புறப்பாடு செய்யப்பட்டது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோவில் விமான கலசத்திற்கு புனித நீரை ஊற்றினர். கோவில் கலசத்திற்கு ஊற்றப்பட்ட புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அப்போது கூடியிருந்த பக்தர்கள் எழுப்பிய ஓம் சக்தி பராசக்தி என்னும் பக்தி கோஷங்கள் விண்ணை முட்டியது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம நாட்டாண்மைகள் கலைச்செல்வன், இளங்கோவன், ரவிச்சந்திரன், திருவேங்கடம், மதன்குமார், இளங்கோவன், மனோகர், ரங்கசாமி, அன்பழகன், நாராயணசாமி ஆகியோர் செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.